சிவா. பாடல் நானூற்றி அறுபத்தி ஆறு. நினைப்பதொன்று கண்டிலே நீ அல்லாது வேறிலை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையே, அனைத்துமாய் அகண்டமாய் அநாதி முன்னநாதியாய் நினைக்குள் நான் நான் எனக்குள் நீ நினைக்குமாறதெங்கனே. உன்னை நினைப்பது ஒன்றில்தான், அந்த ஒன்றைத் தவிர வேற எதிலும் உன்னை நான் காணவில்லை. என்னில் நினைவாகவும் மறதியாகவும் நின்றது மாயையால் வரும் மயக்கமே. அனைத்திலும் நீயாய், அகண்டம் யாவும் நீயாய், அனாதியான மெய்ப்பொருளுக்கு முன்பே உள்ள அனாதியாய் இருப்பவன் நீயே. நினைக்கும் நினைக்குள் நானும் எனக்குள் நீயும் இருப்பதையும் என் நினைவே நீயாக ஆன பின் உன்னை நினைப்பதும் மறப்பதும் எவ்வாறு ஐயனே? பாடல் நானூற்றி அறுபத்தி ஏழு. கருக்கலந்த காலமே கண்டு நின்ற காரணம், உரு கலந்த போதலோ உன்னை நான் உணர்ந்தது. விரிக்கிலேன் மறைக்கிலேன் வினைக்கிதைந்த போதெல்லாம் உரு கலந்து நின்ற போது நீயும் நானும் ஒன்றல்லோ. நான் கருவான காலத்திலேயே என்னில் கலந்து நின்றவன் ஈசன். அனைத்திற்கும் காரணமானவன் அவனே. காரண குருவாக அவனை எனக்குள் மெய்ப்பொருளாக கண்டு உருவாக கலந்து நின்ற உன்னை அறிந்து உண்மையான தியானத்தில் இருந்த போதல்லவோ உன்னை நான் உணர்ந்தேன். அது என்பதை விரிவாகச் சொன்னாலும் மறைவாகச் சொன்னாலும் அது ஒன்றுதான். இருவினைக்கு உட்பட்டு இன்ப துன்பங்கள் யாவினுக்கும் என்னோடு இசைந்திருப்பது அதுவே. என் அனுபவமாக வந்த மெய்ப்பொருள் உண்மையை உணர்ந்து அவ்வுருவில் கலந்து நின்று தவம் புரிந்த போது நீயும் நானும் ஒன்றே. பாடங் நானூற்றி அறுபத்தி எட்டு. ஞான நூல்கள் தேடியே நவின்ற ஞான யோகிகாள் ஞானமான சோதியை நாடியுள் அருகிலீர். ஞானமாகி நின்றதோர் நாதனை அறிந்த பின் ஞானமாகி தில்லை வேறு நாம் உரைத்ததுண்மையே.
ஞான நூல்கள் பலவும் தேடி படித்துவிட்டு ஞான போதனை செய்து உபதேசிக்கும் ஞான யோகிகளே, ஞான பொருளானதில் நின்ற சோதியை சுழுமுனை நாடியில் உங்களுக்குள் தேடி நாடியே தியானித்து அதை அறிந்தீர்களா? ஞானமாகி நின்ற ஓரெழுத்தாகிய மெய்ப்பொருளில் குருநாதராக உள்ள ஈசனை அறிந்து கொண்ட பின் ஞானமாகி நின்ற அந்த மெய்ப்பொருளை தவிர வேறெதுவும் இல்லை என்பதே யாம் உரைக்கும் உண்மையாகும். அன்பே சிவம், அன்பே சிவம்.